வர வர என்ற வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போகுதுன்னே தெரிய மாட்டேங்குதே. தூங்கி எந்திரிச்சு டீய போட்டு அப்படியே சாப்பாடை செஞ்சோம்னா பாத்திரம் கழுவுற வேலை வந்துருது. பாத்திரத்தை கழுவிட்டு வீடு வாசல்ல கூட்டி எடுத்து தொடச்சு எடுக்கிறதுக்கே 12 மணிக்கு மேல ஆயிருது. அதுக்கப்புறம் மத்தியான சாப்பாடை முடிச்சிட்டு கொஞ்சம் கண்ணை செந்தோம்னா சாயங்காலம் 4 மணி ஆயிருது. 4 மணிக்கு மேல ஒரு டீயை போட்டு குடிச்சாதான் சுறுசுறுப்பா வேலை பார்க்க முடியுது. அடுத்து ஒரு 5 மணிக்கு வாச கூட்டி தெளிச்சு கோலம் போட்டுட்டு அப்படியே பக்கத்து வீட்டுக்கு போனோம்னா அங்க நடக்கிற கூத்தையெல்லாம் கதை மாதிரி கேட்டுட்டு 7 மணிக்கு வீட்டுக்கு வர வேண்டியது. அதுக்கப்புறம் வழக்கம் போல தோசையோ இட்லியோ எதையோ ஒண்ணு செஞ்சு பிள்ளைக்கு புருஷனுக்கு போட்டுட்டு என்ற மாமியார் பேசுற பேச்சையெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் பாத்திரம் கழுவ வேண்டியது. பாத்திரத்தை கழுவி அடுப்படியை தொடச்சிட்டு அப்புறம் போய் படுக்க வேண்டியது. மனுஷி வாழ்க்கை இப்படியே போகுதே. முப்பாத்தா முழிச்சுக்கோ, வாழ்க்கைய நீதான் மாத்தணும், வேற யாரும் வந்து மாத்த போறதில்ல. ஏதாவது தொழில் பண்ணாதான் நம்ம சைன் பண்ண முடியும். என்ன தொழில் பண்ணலாம்? சாரி பிசினஸ் ஹெவி காம்படிஷன், நமக்கு செட் ஆகாது. ஆயில் பிசினஸ் எல்லாரும் பண்றாங்க, நம்மளுக்கு அது வேண்டாம். கவரிங் நகை விற்கலாம்னா எல்லாம் கடனுக்கு தான் கேட்பாளுங்க, காசு கொடுத்து எவ்வளவு வாங்க மாட்டாளுங்க. சரி, இந்த அமேசானு மீசோல போய் நம்ம ஏதாவது சேல் பண்ணலாம்னு பார்த்தோம்னா ஐயோ அவன் கண்ட டாக்குமெண்ட்ல கேட்டு உயிரை வாங்குறான். சரி, இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம்னு எதையாவது ஒண்ணு ஆரம்பிச்சு பெரிய செலிபிரிட்டி ஆகலாம்னு பார்த்தோம்னா என்ற புருஷனுக்கு பொசசிவ் வந்துருது. யோசிக்கவே இவ்வளவு டயர்டா இருக்கே, இதெல்லாம் செஞ்சா எவ்வளவு டயர்ட் ஆகும். வேணாம், வழக்கம் போல போய் சாப்பாடையே செய்வோம். டெய்லியும் யாரெல்லாம் என்ன மாதிரி சாதனை பண்ற அளவுக்கு யோசிச்சுட்டு கடைசியில சோத்தாக்க போறாங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. போயிட்டு வரேன்.